எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ஒரு தாயின் சக்தி. இந்த ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, அடிக்கடி இந்த ஞான பாயிண்ட்ஸ் வந்து நீங்க ஞான மரணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. அப்படி நம்ம ஒவ்வொரு விஷயமா சிந்திக்கும் போது புது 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 விஷயங்கள், புது புது டைமென்ஷன்லாம் நமக்கு கிடைக்குது. அப்படி ஒரு தாயின் சக்தி அப்படின்ற ஒரு தாட் எனக்கு வந்தது. அது என்ன சக்தி அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். பாருங்களேன், நம்ம எல்லாருமே கலிகாலத்தில் இருக்கோம். அது உச்சக்கட்ட கலியில் இருக்கும். எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னா, போதுண்டா சாமி, இதை பேக்கப் பண்ணி வீட்டுக்கு போனால் சந்தோஷம், உடனே சத்தியுகம் திரேதாயுகம் வந்தால் சந்தோஷம், இந்த நிலைமையில தான் எல்லாருமே இருக்கும். பரமாத்மா என்ன சொல்றார், அவரு விநாசம் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அவர் வந்து மங்களக்காரகன், எல்லாருக்கும் நன்மை செய்பவர் தான், துக்கம் கொடுக்குறவர் கிடையாது. அப்போ அது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜயோகிகள் முப்பத்தி மூணு கோடி பேர் தயாராக வேண்டியவங்க, சத்தியுகம் திரேதாயுகம் வாழ வேண்டிய தயாராக வேண்டிய ஆத்மாக்கள் தயாராகிட்டாங்கன்னா, ஒவ்வொருத்தர் அடைய வேண்டிய கலைகள் அடைஞ்சிட்டாங்கன்னா ஓகே, அப்போ பதினாறு கலை அடையணும் அடையணும் கடைசியாக தேவையான பன்னெண்டு கலை அடையணும், இதை அடைஞ்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வரும், நமக்குன்னு ஒரு சொர்க்கம் வேணும். ஏன்னா உலகத்தில் வந்து சொர்க்கமும் நரகம் இதே பூமியில தான் நடக்குது. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம். அப்போ நம்ம அந்த எண்ணங்களை உருவாக்கும் போது தான் உலக போர் மூன்று நடக்கும். அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு நடக்கும். இவங்க கூட ஒரு பத்து பேர், அவங்க கூட ஒரு பத்து பேர் டமண்டி மிட்டமான அடிச்சு காலி பண்ணுறாங்க. இதனால எப்படி நம்ம சொல்லிட்டோம். ஓகே, அப்போது இங்கே இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், ஜனவரி மாதத்துல இருக்கோம். வீடியோ போடும்போது இந்த நேரம் இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும்னா, கலிகாலத்துலேருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு நினச்சா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, புட்டின் நினச்சாதான் நடக்கும். ஏன்னா பரமாத்மா சொல்லிட்டார் தான் பண்ண போகிறது இல்லைன்ட்டாரு. புட்டின் தான் இப்போ உலகத்தை அழிக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்கிறார். அவர் மனசு வச்சா அணுகுண்டா போட்டு தள்ளினார்னா கட கட கடன்னு எல்லாரும் முடிச்சு எல்லாம் கிளம்பி போகலாம். ஓகே, அவராது பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா ட்ராமா படி நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு கூட நம்ம ரெடி ஆகணும். நம்ம ரெடி ஆகாதனால தான் இதெல்லாம் அப்படி இப்படி நிற்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. ஸோ புட்டினும் உடனே எதுவும் பண்ண போகிறது இல்லை. ஓகே, அப்போது இங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு வேற என்ன வழி? இப்போ இந்த சரீரத்தை விட்டுட்டோம்னா நம்ம வந்து நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிருக்க மாட்டோம். அதனால இனி ஒரு அம்மா கிட்ட போய் பிறவி எடுப்போம். அப்படி போய் எஸ்கேப் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல தான் நம்ம விநாசம் எதிர்பார்க்குறோம். நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கோம், பதினொன்று வருஷம் தான். ஸோ ஏதாவது வீட்டில் போய் குழந்தையா பிறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அப்பா அம்மா நல்லா தான் வளர்ப்பாங்க. பதினொன்று வயசில் நீங்கள் என்ன படிப்பீங்க? ஒரு அஞ்சாவது படிப்பீங்களா, ஆறாவது படிப்பீங்க மேக்ஸிமம், கரெக்டாக பதினொன்று வருஷத்தில். அப்போ எல்லா டார்ச்சரும் அந்த அப்பா அம்மா பார்த்துப்பாங்க, நமக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது. பாக்கியெல்லாம் உடலில் நோய் வந்து அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அந்த குழந்தையா இருக்கும்போது பெருசாக நமக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்றது புரியுது. அப்படி தப்பிக்கலாம். ஓகே, சரி, இங்கே நம்ம டைட்டில் என்ன? ஒரு தாயின் சக்தி. அதுக்கும் நம்ம இவ்வளோ பேசிட்டு இருக்கிறது என்ன சம்பந்தம்?
பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க. ட்ராமாவில் பரமாத்மா என்ன சொல்ற, அச்சானக் என்ன வேணா எப்போ வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ எனக்கு வேறொரு குடும்பத்தில் ஒரு கணக்கு வழக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா என்ன, என்னுடைய அடுத்த பிறவியோட அம்மா மாசம் ஆயிட்டாங்கன்னா, கர்ப்பம் ஆயிட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ரெண்டாவது மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க தான் என்னோட அடுத்த பிறவியோட அம்மா, கர்ப்பமாக இருக்காங்க, ரெண்டாவது மாசமா இருக்காங்க அப்படின்னா என்ன ஆகும், நான் இங்கேருந்து கிளம்பி போய் ஆகணும். அவனை இயற்கை சரீரம் விட்டுருவேன், இல்லை செயற்கையாக சரீரம் விட்டுருவேன், கிளம்பி அங்கே போயிடுவேன். ஒரு தாயோட சக்தி பாருங்களேன். இங்கே யார் எப்படி வேணா வாழ்ந்துட்டு போட்டான் கணக்கு வழக்கு. நீங்கள் அமெரிக்கா ஜனாதிபதியாகவே இருந்தாலும், புரியுதுங்களா, கடைக்கோடி ஊழியனாக இருந்தா கூட உங்களுடைய அடுத்த பிறவியோட அம்மா மாசமா இருந்து ரெண்டாவது மாதம் ரெண்டரை மாதம் இருந்தாங்கன்னா நீங்கள் இங்கே கணக்கு வழக்க முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டே இருப்பீங்க. புரியுதுங்களா? ரெண்டாவது, நமக்கு அந்த மாதிரி ஒரு கணக்கு வழக்கு இருக்கணும், அப்போதான் கிளம்பி போவோம், இல்லாட்டி நம்ம கிளம்பி போக மாட்டோம். அது நம்ம புரிஞ்சுக்கிறோம் ட்ராமா படி. அப்போ அந்த அம்மாவுக்கு எவ்வளோ சக்தி இருக்கு பாருங்க, புரியுதுங்களா? அப்போது புட்டின் முடிவு பண்ணா விநாசம் ஆகும் அப்படின்லாம் ஒரு தாய் முடிவு பண்ணாலும் அப்படிதான். நான் வந்து வந்த புதுசில், ராஜயோகம் கற்றுக்கணும் வந்த புதுசில், ஒரு தாய் அம்மா, ஒரு பெண் அம்மா ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழந்தைய பெற்றுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஹிந்து சாஸ்திரத்தில் வந்து தீட்டுன்னு சொல்கிறாங்க. தீட்டுன்றது நல்ல விஷயம் கிடையாது. ஒரு குழந்தை பிறந்தது வந்து வீட்டையே கொண்டாடுது, கரெக்டாக ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறாங்க. அது ஒரு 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 வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்த ஒரு சந்தோஷம் இருக்குது. அப்பயே அதை தீட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த மில்லியன் டாலர் கேள்வி என்கிட்ட இருந்தது. நான் அப்புறம் நான் வந்த புதுசில் இந்த ராஜயோகிகளே நிறைய பேர் கேட்டால் எனக்கு தெரியாதுன்ட்டாங்க. ஆக்சுவலாக இதுதான். அப்படின்னா என்னென்னா, ஏன் அது தீட்டு நான் பார்த்துக்கிறேன்னா, ஒரு அம்மா கர்ப்பம் தெரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசம் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்னா, வேற ஒரு குடும்பத்தில் நடிச்சிட்டு இருந்தவர் சரீரம் விட்டு இங்கே வந்துட்டார். ஏன்னா இவங்களுக்கு குழந்தையா பிறகு அப்போ அந்த வீட்டில் அது துக்கம் தானே. அங்கே மரணம் ஓலம் கேட்கும்ல, ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதுன்னு இருப்பாங்கல்ல, அந்த ஆத்மா தான் இங்கே வந்திருக்கிறாரு. இந்த குழந்தைக்கு வந்து பத்தாவது மாதம் பிறந்த நாள் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாதம் ஆனோன்னா திதி வச்சுன்னு இருப்பாங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு அந்த ஆத்மாவுக்கு காரியம் பண்ணிட்டு இருப்பாங்க. இதனாலதான் அந்த வரக்கூடிய ஆத்மா வேற ஒரு பிரிவு எடுத்து தான் வருது. அப்படி வரும்போது ஒரு குடும்பத்துக்கு அது வந்து சோகமான நிகழ்ச்சி, இந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் அது சந்தோஷமான நிகழ்ச்சி. இதனாலதான் அதை தீட்டுன்னு சொல்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? அப்ப இந்த நேரத்துல நமக்கு வேற ஒரு குடும்பத்தோட ஒரு பாட்டு இருந்து அந்த குடும்பத்துல இருக்கிற அம்மா கர்ப்பம் தெரிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு இன்னைக்கு கிளம்புனா கிளம்பி போயிட்டே இருப்போம் நம்ம. ஏன்னா இந்த டிராமா உருவாக்கப்பட்டது. இப்படியும் நம்ம வந்து சரி விட்டு போயிட்டே இருப்போம்.
அதான் சொல்றேன், எதுவுமே நம்ம கையில கிடையாது. பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, இந்த நொடி தான் கடைசி நொடி அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி புருஷார்த்தம் பண்ணுங்க, நூற்றுக்கு நூறு ரெடி ஆயிடுங்க. நமக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல சங்கமும் நூறு வருஷம் முடியுதுன்னு தெரியும். ஆனா அந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் நம்ம இருக்கிற மாதிரி டிராமால பாட்டு இருக்கான்னு யாருக்கு தெரியும்? மில்லியன் டாலர் கேள்வி. கரெக்டா? நான் அப்படி தான் நினைச்சேன். எனக்கு இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தாறு வரும்போது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அந்த வயசு தான் ஆகும். இந்தியாவில் வந்து ஒருத்தரோட ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் வந்து எழுபத்தி ரெண்டு. ஸோ நமக்கு எந்த ஒன்று கர்மாதீதாய் போயிடுவோம், இல்லாட்டி ஜட்ஜ்மெண்ட் டேல எல்லாரும் கூட்டம் போகும்போது கொசு கூட்டம் மாதிரி போயிடுவோம். இனி ஒரு பிறவி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அட்டாக் வந்தோடனே தான் தெரியுது, அச்சானக் நம்மளையும் தூக்குறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ எதுவுமே நம்ம கையில் கிடையாது. நம்ம நினச்சிக்கலாம், இதுதான் என்னோட கடைசி பிறவி இந்த கல்பத்தில், இப்படியே ஒன்று நான் கர்மாதீத ஆயிடுவேன், இல்லாட்டி ஜட்ஜ்மெண்ட்டில் இறைவன் கூட போவேன், எனக்கு அடுத்த பிரிவின்னு ஒன்று கிடையவே கிடையாது ஜட்ஜ்மெண்ட் டேக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நான் அப்படிதான் இருக்கு அப்படின்னு நம்ம நம்புறதுக்கு ஒன்றும் ப்ரூஃப் எல்லாம் கிடையாது. அப்போது யாருமே வந்து நாளைக்கு நாள்லாம் வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்க கூடாது புருஷார்த்தத்துக்கு. அப்படின்னா என்னென்ன, இனி பதினொன்று வருஷம் இருக்கு நான் புருஷார்த்தம் பண்றதுக்கு, இப்படி நீங்க நம்பி அந்த நாட்களெல்லாம் யூஸ் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்ல வரேன். உங்களுக்கு இருக்கிற நேரம் இன்னைக்கு மட்டும்தான். இன்னைக்கு நேரத்தை உருப்படியா இறைவன் நினைவுல இருந்து பாவத்தை அழிக்க முடியுமான்னு பாருங்க. அமிர்த வேலையை ஒழுங்கா பண்ண முடியுமான்னு பாருங்க. இறைவனை நினைவு பண்ண முடியுமா, சேவை பண்ண முடியுமா, இல்லை ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண முடியுமா எப்படின்றத சீரியஸாக பாருங்க. நாளைக்குன்றது எந்த வகையிலும் நிஜம் கிடையாது. பாருங்களேன், என்னுடைய அடுத்த பிறவியோட அம்மாக்கு எவ்வளோ சக்தி பாருங்களேன். நான் இங்கே நடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் மொத்தத்தில் விட்டுட்டு கிளம்பி போகணும். அவங்க மாசமாயிட்டாங்கன்னா, கர்ப்பம் தெரிச்சிட்டாங்கன்னா, இதுதான் எட்நூறு கோடி பேருக்கு இருக்கிற தலையெழுத்து. இந்த நாடகம் ரொம்ப டீப்பாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கலாம், எதாவது எல்லாமே ரசிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எங்கள் அப்பா அம்மா எல்லாம் சரீரம் விட்டாங்க அப்படின்னா என்ன, அவங்கவுங்க அடுத்த பிரிவு அம்மா தான் கர்ப்பமானாங்க, இவங்க கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. எங்கள் அப்பா காலம்புற முடியாமல் இருந்தால் நைட் ஈவினிங் அஞ்சரைக்கு சரீரம் விட்டுட்டாரு அப்படின்னா என்ன, அவங்க ரெடி ஆகிட்டாங்க, இவர் கிளம்பி போக வேண்டியது, இவர் கிளம்பி போயிட்டே இருந்தார். எங்கள் அம்மா ஒரு ஒன்பது நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. அப்போ நான் அவங்க ரெடியாக இருந்தாங்க, இவங்க கிளம்ப வேண்டிய டைம் வந்து இவங்க கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. இதுதான் எனக்கும் உங்களுக்கும். அதனால முப்பத்தாறு வரைக்கும் டைம் இருக்குது, பொறுமையாக பண்ணிக்கலாம், ஸ்லோவாக பண்ணிக்கலாம் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா ஏமாந்து போகிறதுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.